அனைவருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இந்த கிறிஸ்மஸ்க்கு plumcake செய்ய போகிறோம். ஓவன் இல்லாமல் ரம்மு இல்லாமல் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நட்ஸும் ஃப்ரூட்ஸும் வச்சு செய்ய போகிறோம். வாங்க இந்த plumcake எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம்.
ஒரு பவுலில் ஒரு கப் ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கோங்க. அடுத்து நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கிடலாம். பாதாம், செரி, கருப்பு உலர் திராட்சை, பேரிச்சம்பழம் விதையை நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. Orange tutti frutti, green tutti frutti பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. அடுத்து முந்திரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெள்ளை உலர் திராட்சை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஆரஞ்சு ஜூஸு நட்ஸு எல்லாத்தையும் ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. அப்படி உங்களுக்கு ஊற வைக்க டைம் இல்லைன்னா ஸ்டவ்வில் லைட்டாக கிண்டி விட்ருங்க. கிண்டிக்கிட்டே இருக்கும்போது அது நல்லா வெந்து வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். ஒரு பவுலில் ஒரு கப் மைதா, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அடுத்து கொக்கோ பவுடர் ஒரு டீஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை வந்து முக்கால் கப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் மைதாவுக்கு ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். முட்டைக்கு பதிலாக நீங்கள் தயிர் கூட ஒன்றரை கப் சேர்த்துக்கோங்க. அந்த ரெண்டு முட்டையும் விஸ்கு வச்சு நல்லா நொர வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. முட்டையை நொர வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ரெண்டு ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இந்த பால் பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அடுத்து வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குக்கிங் ஆயில் அரை கப் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குக்கிங் ஆயில் பிடிக்கலைன்னா சன்ஃப்ளவர் ஆயில், கோல்டு வின்னர் இது மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது மிக்ஸ் பண்ண எல்லாத்தையும் மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரே டைரக்ஷனில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாமே அரைச்சி சேர்த்து பொடி சேர்த்துக்கிட்டு வீடியோ எடுக்கலை. அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. அந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்து மாவோடு கலந்து விட்ருங்க. அந்த மாவு அந்த நட்ஸு எல்லாத்தையும் ஒரே டைரக்ஷனில் சேர்த்து கலந்து விட்ருங்க. மாவோட பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். கேக் டின் ரெடி பண்ணிடலாம். கேக் டின்னில் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவி மைதா மாவு தூவிட்டு அந்த பட்டர் ஷீட் வச்சுட்டு அந்த கேக் பேட்டரை ஊற்றிடலாம். டின்னில் ஏர் பபுள்ஸ்லாம் இருக்கும், அதை நல்லா டேப் பண்ணிடலாம். இப்போ இட்லி சட்டியில் கேக் செய்ய போகிறோம். பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஸ்டாண்ட் வச்சு கேக் டின்னை வச்சு மூடி வச்சிடலாம். நான் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். கேக் பாதி வெந்துக்கிட்டு இருக்கும்போதே நட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். எல்லா ஃப்ரூட்ஸும் வச்ச பிறகு மூடி வச்சு வேக வச்சிடலாம். அப்பப்போ செக் பண்ணி பாருங்கள் கேக் வெந்துருச்சான்னு. கேக்கு வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். கத்தி, டூத்பிக் இது ஏதாவது செக் பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், கேக் நல்லா வெந்துருச்சு. கத்தியில் ஒட்டவே இல்லை. அடுப்புலேருந்து இறக்கி ஆற வச்சிடலாம். கேக் நல்லா ஆறின பிறகு கேக்கில் உள்ள ஓரங்கள்லாம் எடுத்து விட்டிங்கன்னா கேக் வந்து நல்லா எடுக்க வரும். வேறொரு தட்டுக்கு மாற்றி அந்த கேக்கில் உள்ள பட்டர் சீட்டை எடுத்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் கேக்கு. ரொம்ப சுவையான சாஃப்டான ஸ்பாஞ்ச் plumcake சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டே அல்டிமேட்டாக இருக்கும். கேக் செய்ய தெரியாதவங்க கூட இந்த கேக்கை ஈஸியாக செய்யலாம் நம்ம வீட்டிலையே. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அந்த கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துக்கிட்டதுனால அந்த கேக்கோட டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்குது. இந்த கேக்கில் என்ன டவுட்னாலும் கமெண்டில் கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சூப்பர் டேஸ்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஹாப்பி கிறிஸ்மஸ்.